இந்த காணொளியில நாம தசம எண்களை தான் கூட்ட போறோம். இங்க 7.056, 605.7, 5.67 அப்படின்னு எண்களை கூட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தசம எண்களை கூட்டுறதுக்கு முன்னாடி நாம முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னா, தசம எண்களை வரிசைப்படுத்தி எழுதுறது. அதாவது தசம எண்களை வரிசைப்படுத்தி இடமதிப்பு மாறாம எழுதிட்டாலே நம்மால விடைய சுலபமா அடைஞ்சிட முடியும். சரி, நாம இப்போ அதை செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல 7.056, ரெண்டாவது 605.7. நான் ரெண்டாவதா உள்ள இந்த எண்ணை எழுதுற இடத்த நல்லா கவனிச்சு பாருங்க. இறுதியா 5.67. இப்போ நாம எல்லா எண்களையும் வரிசைப்படுத்தி எழுதியாச்சு. இப்போ கூட்ட ஆரம்பிக்கலாம். கூட்டல் குறிய போட்டுக்கிறேன். நான் இந்த கோட்டை சரியா போட்டுக்கிறேன். பொதுவாகவே கூட்ட ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறிய இடமதிப்புல இருந்து தான் கூட்ட ஆரம்பிக்கணும் இல்லையா? அதனால நான் இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். இது 10வது, 100வது, 1000வது இடங்கள். இதுதான் 1000வது இடம். இதுல 6000 அப்படின்னு இருக்கு. இதுக்கு கீழே வேற எங்கேயுமே ஆயிரங்கள் இல்லை இல்லையா? அதனால இந்த 6 அப்படியே கீழே எடுத்து எழுதிக்கலாம். இதே கூட்டல நாம ரெண்டு வழிகள்லையும் செய்யலாம். நாம இங்க பார்க்கறது 605.7 இல்லையா? இதையே 605.700 அப்படின்னு எழுதலாம். ஏன்னா தசம இடங்கள்ல வலது பக்கம் எண்களுக்கு பின்னாடி எத்தனை பூஜ்ஜியங்கள் வேண்டுமானாலும் சேர்த்துக்கிட்டே போலாம். அது அதோட மதிப்பை எந்த வகையிலையுமே மாத்தாது. அதே மாதிரி 5.67 5.670ன்னு எழுதிக்கலாம். இதே மாதிரி எழுதும்போது 6 கூட்டல் 0 கூட்டல் 0 அப்படிங்கிறது 6 தான் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் 5 கூட்டல் 0 கூட்டல் 7 அப்படிங்கிறது 12ன்னு கிடைக்கும். இதுல 2 இங்க 100வது இடத்துல 2ன்னு எழுதுவோம். 1 மேல கொண்டு போவோம். 1ஓட 0 கூட்டல் 7 சமம் 8. 8 கூட்டல் 6னா அது 14. 4 இங்க எழுதுறோம், 1 மேல கொண்டு போறோம். இப்போ நாம இதோ இதை கூட்டலாம். 1ஓட 7 கூட்டல் 5 மேலும் ஒரு கூட்டல் 5. அப்ப நமக்கு 18ன்னு விடை கிடைக்கும். 8 இங்க எழுதிக்கலாம், 1 10வது இடத்துக்கு மாத்திக்கலாம்.
இப்போ ஒன்னோட பூஜ்ஜியத்தை கூட்டினா 1 தான் கிடைக்கும். கடைசியா ஆயிரமாவது இடத்துல 6 இருக்கு. அதோட கூட்டுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. அப்படின்னா 6 அப்படியே கீழே இறக்கி போட்டுடலாம். இந்த இடத்துல தசம புள்ளிய வைக்க மறந்துடக்கூடாது. அப்படின்னா நமக்கு விடையா கிடைச்சது 618.426. அவ்வளவுதான், நாம கூட்டல் கணக்கை அழகா முடிச்சிட்டோம்.